இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இதில் பிரியாணி எண்ணெய், கல்பாசி, கிராம்பு, ஸ்டார் பூ எடுத்துருக்கேங்க. இப்போ அதையும் சேர்த்தாச்சு. கலந்துக்கலாம். இதில் இப்போ நான் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வெங்காயமும் ஒரு மிளகாயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து இதை இப்போ வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இதில் ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நான் சீரக சம்பா அரிசியை எடுத்திருக்கேன். ஒரு 10 நிமிஷம் அரிசி ஊற வச்சு நான் எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதை இப்போ கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் ஜீரக சம்பா அரிசி இந்த மாதிரி நெய்ச்சோறு இந்த மாதிரி நம்ம பிரியாணி செய்யும்போது நீங்கள் அரிசி இந்த மாதிரி நீங்கள் மோந்து பார்த்தீங்களாக்கு நல்ல நெய் வாசம் அடிக்குங்க. ஜீரக சம்பா அரிசி அந்த மாதிரி அரிசி பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நெய்ச்சோறுக்கு இந்த மாதிரி பிரியாணிக்கு குஸ்காவுக்கெல்லாம் அந்த நம்ம மோந்து பார்த்தோம்னா அந்த ரைஸ் நல்லா அப்படியே நெய் வாடை அடிக்கும். அந்த மாதிரி ரைஸு கீ ரைஸ் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அது செய்யும்போது நல்லா மணமாக இருக்கும். நெய்ச்சோறு பிரியாணி எல்லாமே அந்த மாதிரி ரைஸு. இதில் நமக்கு பல டைப் இருக்குங்க. அப்போ அந்த மாதிரி நமக்கு ஜீரா ரைஸ் வாங்கும்போது நான் சொன்ன மாதிரி பார்த்து வாங்குங்க. நம்ம கையில் அள்ளி இப்படி மோந்து பார்த்தாலே நல்லா ஜம்முன்னு அந்த நெய் வாசம் அடிக்கும் ஜீரா ரைஸ். அந்த மாதிரி ரைஸ் வாங்கிக்கோங்க. இப்போ கொதிக்கட்டும்.
இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ இந்த இடத்துல நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு கல் கூட இருந்தாலே உங்களுக்கு பிரியாணி இறக்கும்போது நமக்கு நல்லா இருக்குங்க குஸ்கா. இப்போ ரைஸும் தண்ணியும் நமக்கு ஒன்றா இருக்குங்க. இப்போ இதை நம்ம மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி எதனாலும் இடிகள் இருந்தால் வெயிட் போட்டு மேலே தூக்கி வச்சுக்கோங்க. அப்படியே சிம்மில் இருக்கட்டும். இப்போ நம்ம அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. இடையிலே நம்ம கிண்டி கொடுக்கணுங்க. இல்லைன்னா சோறு அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போயே நமக்கு ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்தாச்சுங்க மூடி. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே இறக்க போகும்போது தாங்க நெய் சேர்ப்பேன். அதே மாதிரி நான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு அந்த குஸ்காவோ பிரியாணியோ சாப்பிடும்போது நல்லா அந்த நெய் ஃப்ளேவரோடு இருக்குங்க. கரெக்டாக நீங்கள் பார்த்து இறக்கிட்டிங்களா உங்களுக்கு அடி பிடிக்காதுங்க. உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா. குக்கரில் இன்றைக்கி நம்ம தம் பிரியாணி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். பாய் விட்டு குஸ்கா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த குக்கர் சூட்டில் இருந்தாலே நமக்கு போதுங்க. உதிரி உதிரியாக இருக்கும் ரைஸு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா மணமாகவும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க உங்களுக்கு. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பார்த்துட்டு விட்டுடுறீங்க.